ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணி கேப்டனான rohit sharma அவர்கள் இந்திய விக்கெட் கீப்பரான கே எல் RAHUL அவர்களை ரொம்பவே கோவப்பட்டு முட்டாள் அப்படின்னு திட்டிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா களத்தில் சிறிய அளவிலான பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியா மற்றும் நியூசிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா தற்போது இந்த சாம்பியன்ஸ் லீக் தொடருடைய கடைசி லீக் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த போட்டியுடைய முடிவு இந்திய அணியுடைய அரையிறுதி வாய்ப்பை பாதிக்காது அப்படின்னாலுமே கூட இந்த போட்டியுடைய முடிவு இரண்டு அணிகளுக்குமே முக்கியமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்க அரையிறுதி போட்டியில் ஆஸ்திரேலியா அணியை துபாயில் எதிர்கொள்வாங்க. தோல்வியுற்றாங்க அப்படின்னா அவங்க தென்னாப்பிரிக்க அணியை எதிர்கொள்வாங்க. இதனால் இந்த போட்டியில் தற்போது இந்திய அணி ஒரு சாதாரண போட்டியை எடுத்துக்கொண்டு விளையாட மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து பவுலிங்கை தேர்வு பண்ணி அவங்க பவுலிங் செஞ்சாங்க. முதல்ல பேட்டிங் பண்ண இந்திய அணி பவுலிங்க்கு சாதகமான ஆடுகளத்தில் பேட்டிங் செய்ய ரொம்பவே திணறினாங்க. முடிவில் இந்திய அணி இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இருநூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி தற்போது நியூசிலாந்து அணி விளையாடி கொண்டிருக்காங்க. இந்திய அணி தரப்பில் ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் அக்ஷர் பட்டேல் இவங்க இரண்டு பேரும் ஓரளவு சிறப்பான பங்களிப்பு அளித்தாங்க. அதற்கு பிறகு நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களும் பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க திணறி கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில ஆரம்பத்திலே சில விக்கெட்டுகளை இந்திய அணி எடுத்திருந்த போதிலும் அந்த அணி மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனான கேன் வில்லியம்சன் தொடர்ந்து நங்கூரம் பாய்ச்சி விளையாடி கொண்டிருந்தாங்க. அப்போது அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான கேட்ச் வாய்ப்பை கொடுத்தாங்க. விக்கெட் கீப்பராக இருந்த கே எல் RAHUL அவர்கள் ஜடேஜா அவர்களுடைய பந்து வீச்சில் வந்த அந்த ஒரு கேட்ச் வாய்ப்பை வீணடிச்சிட்டாங்க. இந்த ஒரு முக்கியமான சமயத்தில் தற்போது அந்த ஒரு கேட்சை மட்டும் கே எல் RAHUL பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அப்போவே ஆட்டத்துடைய போக்கு மாறி இருக்கும். ஆனால் அவங்க அந்த ஒரு கேட்சை விட்டதன் காரணத்தினால அதற்கு பிறகு அவங்க தொடர்ந்து பவுண்டரியை அடித்து தற்போது நல்ல ஒரு செட்டிலான பேட்ஸ்மேனாக மாறிட்டாங்க. இதனால் கோபம் அடைஞ்ச rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா கேட்சை விட்டதுக்கப்புறம் அந்த ஓவர் இடைவெளியின் போது கே எல் RAHUL-ஐ போய் முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டிட்டாங்க. அதாவது நீ மட்டும் இந்த ஒரு கேட்சை பிடிச்சிருந்தா அப்படின்னா ஈஸியாக கேமோட முடிவு மாறி இருக்கும், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க பேசினாங்க. rohit sharma அவர்கள் கே எல் RAHUL அவர்களை திட்டினது பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஸ்டெம்ப் மைக்கில் வந்து ரெக்கார்ட் ஆகி இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு சிறிய நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கே எல் RAHUL தான் அக்ஷர் பட்டேல் அவர்களுடைய பந்து வீச்சில் கேன் வில்லியம்சனை ஸ்டம்பிங் ஆக்கி விக்கெட் ஆக்கி விக்கெட் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. rohit sharma அவர்கள் எப்போதுமே அவங்க கேப்டனாக இருக்கும்போது அவங்களுடைய வீரர்கள் தவறு பண்ணாங்க அப்படின்னா அவங்க களத்திலேயே திட்டுவது வாடிக்கையாக தான் இருக்குது. இதை அவங்க பெரிய அளவில் எடுத்துக்கொள்ள விட்டாலுமே கூட அவங்க தற்போது ஒரு சீனியர் வீரரை களத்தில் முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டி அது ஸ்டெம்ப் மைக்கில் ரெக்கார்ட் ஆகி இருப்பதான் தற்போது அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேப்டன் rohit sharma தன்னுடைய எமோஷனலை கிரவுண்டில் வெளிப்படுத்துவதை வந்து கட்டுப்படுத்திக்க வேண்டும். இது போன்ற வீரர்களை அவங்க மைதானத்திலேயே திட்டும்போது அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்பவே மிஸ் ஆகும். அது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து பாதிக்கும். இதனால் அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் வீரர்களை என்ன வேணால் சொல்லி திட்டிக்கட்டும், ஆனால் களத்தில் இருக்கும்போது அவங்க இது போன்று பேசுவதை குறைச்சி கொள்ள வேண்டும் அப்படின்னு பல பேர் தற்போது அட்வைஸும் பண்ணி கொண்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த போட்டியில் தற்போது இந்திய அணி வெற்றி பெற்று அரையிறுதி போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.